Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், பரோட்டான்னு எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக இருக்கக்கூடிய ஒரு One Pot Kurma தாங்க பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட இது வந்து அவ்வளோ சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம குருமாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதை எல்லாமே வதக்க போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுட்டு வதக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வந்து அப்படியே வதக்கிக்கோங்க. அது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வதக்கிக்கலாம். ஒரு 10 போல் பூண்டும் 1 இன்ச்சு இஞ்சியும் வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. ஒரு 4 போல் மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம்.
தக்காளி வெங்காயம் அது ஆறிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கையளவுக்கு வந்து பொட்டுக்கடலை, ஒரு மூடியில் வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காவை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா துருவியும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எல்லாம் இந்த வெங்காயம் தக்காளியும் சேர்த்து சூடு ஆறிடுச்சு, அதையும் சேர்த்து வந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டும் வந்து அரைச்சாச்சு. இதவும் வந்து பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கிற இதுலேயே நம்ம இந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்லேயே வந்து மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்கோம். அரை ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இதுவும் இந்த பேஸ்ட்டோடையே சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ குழம்புக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், அந்த மசாலா பேஸ்ட் எல்லாமே நம்ம கரைச்சி வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒரு 1/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட் எல்லாமே சேர்த்துடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் போல் ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால வந்து திக்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் தண்ணி மாதிரிக்கு இருந்துச்சுன்னா கொதிஞ்சு வரும்போது நம்மளுக்கு இட்லி தோசை சப்பாத்தியோடு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்மளுக்கு இதில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இது வந்து இப்போ பாருங்கள் கொதிச்சு வருது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால வந்து அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் தான் ஆச்சு. குழம்பு வந்து கொதிஞ்சிருச்சு. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்தனால அந்த நுரை வரும். அந்த நுரையெல்லாம் வற்றி பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிஞ்சிருச்சு. நம்ம இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம ஃபைனலாக வந்து மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு அணைச்சிடலாம். மல்லி இலை சேர்த்து ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பு அணைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது கூட இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு கூட தொட்டு சாப்பிட்டுக்கிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.